அரசு அதிகாரிகளுக்கான பாதுகாப்பை நிறுத்து நிறுத்து.
மீதான அரசு அதிகாரிகளின் அரசு அதிகாரிகளின் அரசு அதிகாரிகளை தாக்குதலை நிறுத்து. அரசு அதிகாரிகளின் அரசு அதிகாரிகளின் அரசு அதிகாரிகளின் பாதுகாப்பை அரசு அதிகாரிகளின் பாதுகாப்பை அரசு அதிகாரிகளின் பாதுகாப்பை அரசு அதிகாரிகளின் அரசு அதிகாரிகளின்
அரசு அதிகாரிகளுக்கான பாதுகாப்பை, அரசு அதிகாரிகளுக்கான பாதுகாப்பை நிறுத்து நிறுத்து. அரசு அதிகாரிகளுக்கு எதிரான அடாவடித்தனத்தை, அரசு அதிகாரிகளுக்கு எதிரான அடாவடித்தனத்தை, அரசு அதிகாரிகளுக்கு எதிரான அடாவடித்தனத்தை, அரசு அதிகாரிகளுக்கான பாதுகாப்பை
உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய்.
அரசாங்க உத்தியோகத்தர்களின்.
வணக்கம். நாங்கள் வவுனியா பிரதேச செயலகத்தில் கடமையாற்றுகிற அபிவிருத்தி உத்தியோகர்கள் 3 கள உத்தியோகத்தர்களும் இந்த தருணத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். கடந்த வாரம் எங்களுடைய சக உத்தியோகத்தர் பம்பைமடுவனுடைய பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் அரசினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட நலன்புரி நன்மைகள் சபையினுடைய, அதாவது அஸ்வெசும நலத்திட்டத்தினுடைய கணக்கெடுப்பாளராக கடமையின் முன்னாயத்த செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது அவரோடு இணைந்து சில சமுத்தி சங்க செயலாளர்மார் தலைவர்மாரும் இணைந்திருந்தார்கள், பெண் உத்தியோகத்தர்களும். அந்த நிகழ்வில் திட்டமிட்டு உள்நுழைந்த ஒரு வன்முறையாளர், ஒரு குண்டர் ஒருவர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு எதிராக அச்சுறுத்தல் நடவடிக்கைகளை விட்டதுடன் அங்கு கடமையில் இருந்த அவருக்கு உதவிக்கு பணியாற்ற வந்திருந்த ஒருவர் மீதும் மிலேச்சத்தனமான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். தொடர்ச்சியாக இலங்கையில் அரச உத்தியோகத்தர்களுக்கு எதிரான இந்த கடுமையான தாக்குதல் நடவடிக்கைகள் எங்களுடைய மக்கள் சேவைக்கு குந்தகம் ஏற்படுவதாக, எங்களுடைய மக்கள் சேவையை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு ஏற்பாடாக நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் மக்கள் சேவை, அதாவது நடுநிலைமையான பக்கச்சார்பில்லாமல் மக்கள் சேவையினை ஆற்றுவதற்கு பிற அழுத்தங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பதோடு தொடர்ச்சியாக அரச உத்தியோகத்தர்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், நடைமுறையில் இருக்கின்ற சட்டங்கள் மூலமாக அதை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் இந்த தருணத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்ற நாங்கள் இது தொடர்பான சகலரையும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த வியாழக்கிழமை எங்களுடைய உத்தியோகத்தர்கள் பம்பமடு கிராம அலுவலர் பிரிவிலே இந்த அஸ்வெசும என்று சொல்லப்படுகின்ற நலம்புரி நன்மைகள் சபையினுடைய கணக்கெடுப்பாளராக கடமை ஆற்றுவதற்கான ஆயத்த செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்த பொழுது அங்கு உள்நுழைந்த ஒரு தாக்குதல்தாரி தனக்கு அவர் விளக்கமின்மை காரணமாக அங்கே பணியாற்றி கொண்டிருந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த சமுர்த்தி சங்கங்களின் தலைவர்கள், செயலாளர்கள் மீது மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அதில் அந்த சமுர்த்தி சங்கத்தின் உறுப்பினர் ஒருவர் பலத்த காயங்களுக்குட்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரத்திலே 119 என்று சொல்லப்படுகின்ற உடனடியான நடவடிக்கை எடுக்கக்கூடிய போலீஸ் பிரிவுக்கு அறிவித்தும் உடனடியாக அங்கு காவல்துறையினர் கடமைக்கு சமூகம் அளிக்கவில்லை. இது அவதானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த வன்முறையாளர் உடனடியாக அங்கே போலீசாரால் கைது செய்யப்பட்டாலும் மறுநாள் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த உத்தியோகத்தர்கள் அந்த அஸ்வெசும திட்டம் வந்து அதிலே கணக்கெடுப்பாளராக அவர்கள் சொல்லப்படுகின்ற தகவல்களை மட்டும் உள்ளீடு செய்வார்களே ஒழிய அதனுடைய தேர்வுகள் யாவும் கொழும்பிலே நடைபெறுகின்றது. இதற்கு காரணம் இவர் தங்களுக்கு அஸ்வெசும கிடைக்காத காரணம் இந்த உத்தியோகத்தர்கள் என மக்கள் கருதுகிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதனாலே எங்களுடைய அலுவலர்கள் இந்த கடமைகளிலே ஈடுபடுவதற்கு மிகவும் அச்சம் தெரிவிக்கின்றார்கள். இவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே அரச கடமைகளை செவ்வனே செய்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.